வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மை நோய். நம்ம சூட்டால் வரக்கூடிய இந்த அம்மை நோயை தடுக்கிறது எப்படி, அந்த அம்மை நோய் வந்து பாதிக்கப்பட்டதை சரி பண்ணுறது எப்படி, அதே போல் அதால் வரக்கூடிய ஜுரங்கள் இதெல்லாம் குணமாக்குறது எப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல அம்மை நோய் வருது தடுக்கிறதுக்கு மாதத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி நம்ம வந்து தாளம்பூ கஷாயம் இதை சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு இந்த அம்மை நோயிலிருந்து விடுபடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா கருந்துளசி, இந்த துளசியோட சாறை ஒரு அரை டம்ளர் எடுத்து அதில் ஒரு குங்குமப்பூ ஒரு கொஞ்சம் ஒரு சிட்டி அளவு குங்குமப்பூ கலந்து இதை வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒரு ரெண்டு மூணு வாட்டி குடித்தோம்னாலும் நம்ம இந்த அம்மை நோயிலிருந்து விடுபடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா மிளகு, வெந்தயம் இதை அடிக்கடி நம்ம கஷாயமாக எடுத்து, அதாவது அதை நல்லா ஜூ ஒரு கஷாயம் மாதிரி ஊற போட்டு அதை நம்ம கொதிக்க வச்சு அதை ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி அதை குடித்து வந்தோம்னாலும் நமக்கு இந்த அம்மை நோயிலிருந்து விடுபடலாம். அதே போல் அம்மை நோயால் வந்த இந்த தழும்புங்கள்லாம் சீக்கிரத்தில் மறையாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலை அப்புறம் வந்து அது கூடவே வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் கொஞ்சம் கசகசா, இந்த மூணையும் நல்லா அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி எடுத்து அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம தழும்புள்ள இடத்துல தேய்ச்சி ஊற வச்சு குளித்து வந்தோம்னா நாளடைவில் அந்த தழும்பெல்லாம் மாறி போகும். அதே போல் இந்த அம்மை நோய் வந்து வரக்கூடிய அதால் வரக்கூடிய அந்த ஜுரத்துக்கு வந்து அகத்தி மரப்பட்டை, அகத்தி இருக்கு இல்லையா, அந்த அகத்தியோட மரப்பட்டையை நல்லா எடுத்து வெந்நீரில் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதை கஷாயம் எடுத்து குடித்தாங்கன்னா இந்த அம்மை நோயால் வரக்கூடிய அந்த விஷ ஜுரம் வந்து உடனே குணமாகும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு.